ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope all are fine. வெயில் தான் ரொம்ப சுட்டு எரிக்குதுல்ல. சரி, இந்த வீடியோவில் வெயிலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். மெயினாக வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸும் சில்ட்ரனும் எப்படி நம்மளை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் ப்ரொடெக்ஷன், அதாவது உடம்புல உடுத்துகிற ஆடைகள் வந்து காற்றோட்டமாக இருக்கணும். டைட் ஃபிட்டிங் கிளாத்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து காட்டன் அண்ட் லினன் அந்த மாதிரி ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுங்கள். சிந்தட்டிக் கிளாத்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். கலர்ஸுமே லைட் கலர் கிளாத்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். Dark colour and black colour clothes வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வெளியே போகும்போது ஒரு குடை எடுத்துகிட்டு போங்க. இல்லைனா வந்து ஒரு தொப்பி, நல்லா ஒயிட் பிரிம்டு ஹேட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வெளியே போகும்போது கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டில் கையோட எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நிறைய லாஸஸ் இருக்கும். மெயினாக வந்து ஸ்வெட்டு, இன்விசிபிள் லாஸஸ் நிறைய இருக்கும். ப்ரெக்னென்ட் விமனுக்கு உள்ளே வந்து நிறைய மாறுதல் இருக்கும். அதனாலேயே நிறைய தண்ணி நம்ம உடம்புக்கு தேவைப்படும். சம்மரில் எஸ்பெஷலி அதிகமாக தேவைப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஆகாரமாக நிறைய சேர்த்துக்கோங்க. இங்கே நிறைய வெயிட்டிங் டைம் இருக்குன்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா அந்த டைமில் கூடவே ஒரு வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு டப்பாவில் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருங்க. அதே மாதிரி வெளியே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த சீசனில் நிறைய வயிற்றுப்போக்கு வரும். வெளியில் வந்து ஹைஜீனிக்காக இருக்கிற இடத்துல மட்டும் சாப்பிடுங்க, தேவைப்பட்டால் மட்டுமே. சீசனல் ஃப்ரூட்ஸு, சீசனல் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாட்டர்மெலன் கிடைக்கும், முலாம்பழம்லாம் கிடைக்கும். முலாம்பழம் வந்து எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அதில் நிறைய தண்ணி கண்டென்ட் இருக்குது. அதே சமயம் சுகர் லெவல்ஸ் வந்து ஷூட்டப் ஆகாது. ஆனால் வாட்டர்மெலனில் கொஞ்சம் சுகர் இருக்கிறதுனால கொஞ்சம் சுகர் லெவல் ஷூட்டப் ஆகும். ஆனால் அதுலேயுமே நிறைய தண்ணி இருக்குது. ஸோ சுகர் இருக்கிறவங்க கொஞ்சமாக சாப்பிடுங்க, மற்றவங்க எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் மூணாவது வெஜிடபிள் வந்து குக்கும்பர். குக்கும்பரில் முக்கால்வாசி நீர்ச்சத்து தாங்க இருக்குது. அப்புறம் மேங்கோ இப்போ நிறைய சீசனல் ஃப்ரூட் தான், அது நிறைய கிடைக்கும். அது ப்ரெக்னென்ட் விமன் சாப்பிடலாமா இல்லையான்னு சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். மேங்கோ சாப்பிடலாம், ப்ரெக்னென்ட் விமன் அவாய்ட் பண்ணணும்னு என்ன அவசியம் இல்லை. ஆனால் வந்து நிறைய சாப்பிடாதீங்க, ஏன்னா அதுவுமே கொஞ்சம் சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி தான். ஸோ மாட்ரேஷனில் ஒரு நாளைக்கு ஒரு half piece of mango சாப்பிடலாம். அப்புறம் சம்மரில் வரக்கூடிய இரண்டு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரெக்னென்ட் விமனில் யூரின் இன்ஃபெக்ஷனும் வயிற்றுப்போக்கு, கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்கிற வயிற்றுப்போக்கு. ஸோ யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு எப்படி நாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா பர்சனல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நிறைய எந்த அளவுக்கு ஹைட்ரேஷன் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யூரின் கிளியராக இருக்கும், இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்புறம் வெளியே போகிற இடத்துல ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாமல் க்ளீனாக இருக்கிற இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி யூரினை ஹோல்ட் பண்ணாதீங்க. யூரின் வந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் விஷயம் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ். கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ்னால் வயிற்றுப்போக்குன்னு சொல்கிறது. இது எதனாலனா ஈக்கள் உற்பத்தி சம்மர் சீசனில் அதிகமாக இருக்கும். ஸோ ஈக்கள் தான் வந்து கிருமி தொற்று நிறைய பரப்பும். அதனால வெளியே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. ஸோ இந்த சம்மர் டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.